Hello, welcome to my channel. சாம்பார் இட்லிக்கு தேவையான perfect அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி பண்ணுறதுன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல சாம்பாருக்கு தேவையான புளியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் கொஞ்சமாக கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 16 சின்ன வெங்காயம் தோலை மட்டும் எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வேண்டியதில்லை. இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம், ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை. அப்புறம் இது வதங்கின உடனே இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் 1 டம்ளர் அளவுக்கு ரேஷன் துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டும் சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் பருப்புன்றது சுமார் 200 கிராம் இருக்கும். இது கூடவே நம்ம விருப்பப்பட்ட காய்கறிகளையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரேஷன் துவரம் பருப்புன்றதுனால சீக்கிரமே வெந்துடும், தனியாக வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதுவே கடையில் வாங்கின துவரம் பருப்பாக இருந்தால் தனியாக வேக வச்சு தான் சேர்க்கணும். கூட தக்காளியும் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சொரக்காய் மட்டும்தான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், வேறு காய் எதுவுமே சேர்த்துக்கலை. மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 டம்ளர் இருக்கும். கொஞ்சம் கல்லுப்பும் இது கூடவே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் துவரம் பருப்பு ரொம்பவும் கரையாமல் இருக்கும். பருப்பு ரொம்ப வெந்து கரைஞ்சிடக்கூடாது, அதே சமயம் வேகாமலும் இருக்கக்கூடாது. பாதி கரைஞ்சும் கரையாமலும் இருக்கணும். ப்ரெஷர் அடங்குறதுக்குள்ளே நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான மசால் ரெடி பண்ணிடலாம். கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்தா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்குன்றதுனால கடலைப்பருப்பு சேர்க்கலை. கொத்தமல்லி 2 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் பெருங்காயம் மட்டும் சேர்த்து வறுத்துக்கிறேன். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. காரத்துக்கு 3 வரமிளகாய் சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் திருப்பி விட்டுக்கிறேன். அப்புறம் தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காய். இதனோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். கொஞ்சமாக கலர் மாறணும், ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. வறுக்கும் போதே நல்லா மணம் வர ஆரம்பிக்கும். எல்லாமே நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்குள்ளே குக்கரில் ப்ரெஷர் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. காயும் துவரம்பருப்பு வெங்காயம் எல்லாமே. பருப்பு பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் முழுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பாதி பருப்பு நல்லாவே கரைஞ்சிருச்சு. மிச்சம் பாதியும் நல்லா பூ மாதிரி இருக்குது. ஆனால் இப்படி தான் இருக்கணும், முழுசு முழுசாக. ரொம்ப வலுவலுன்னு வெந்துடக்கூடாது, அப்போது டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இது கூடவே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
ரொம்ப திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த சாம்பாருக்கான ஹைலைட்டே இந்த இன்க்ரீடியண்ட்டு தான். அது வந்து நாட்டு சர்க்கரை கண்டிப்பாக இது சேர்க்கணும். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது தான் பர்ஃபெக்டான டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கிடைக்கும். ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இட்லிக்கு மேலே இட்லியே தெரியாத அளவுக்கு இந்த சாம்பாரை நிறைய ஊற்றி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.